ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். இரண்டு விதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடக்கும். அதை வந்து மாண்புமிகு ஜனாதிபதி அவங்க கிட்ட கொடுக்கணும் என்பது எங்களுடைய விருப்பம். பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற ஐந்தாம் தேதி, மார்ச் ஐந்தாம் தேதி தமிழகம் முழுவதுமே மூன்றாவது மொழி நம்முடைய மாணவ செல்வங்கள் படிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். சென்னையில நிகழ்வில் நான் பங்கேற்கின்றேன். தமிழகம் முழுவதும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பங்கேற்பார்கள். அன்னைக்கு வந்து ஒரு வெப்சைட்டும் லான்ச் பண்றோம். இரண்டு விதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடக்கும். இன்னைக்கு காலையில சென்னையில நம்முடைய தலைமை அலுவலகத்தில் அண்ணன் கரு நாகராஜன் அவர்கள், மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள், எல்லா தலைவரோடு சேர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. எலக்ட்ரானிக் சிக்னேச்சர் வெப்சைட் மூலமா நம்முடைய அன்பு சொந்தங்கள் ஆதரவு கொடுக்கிறவங்க போடலாம். அதே போல ஃபீல்டுல ஃபார்ம்லயும் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். இது மார்ச் ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கப்படக்கூடிய இயக்கம் மார்ச், ஏப்ரல், மே மே கடைசி வரை முழுமையாக இந்த இயக்கம் நடக்கும். எங்களுடைய இலக்கு ஒரு கோடி கையெழுத்து. அதை வந்து மாண்புமிகு ஜனாதிபதி அவங்க கிட்ட கொடுக்கணும் என்பது எங்களுடைய விருப்பம்.